தமிழக அரசியல் களம் வந்து பலவிதமான பரபரப்புகளை வந்து பார்த்துருக்குது. ஆனால் இப்போ நடந்திருக்கிற ஒரு விஷயம் அப்படின்றது வந்து கிட்டத்தட்ட அனைத்து கட்சிகளையும் ஒரே புள்ளியில் கொண்டு வந்து நிறுத்திவிட்டது அப்படின்றது பார்க்குறோம். ஏன்னா அரசியல் செய்யக்கூடிய அனைத்து அரசியல்வாதிகளும் ஆட்சியையும் அதிகாரத்தையும் தான் பிடிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்களே தவிர யாருடைய உயிரை பறித்தாவது அந்த ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்றதெல்லாம் தமிழக அரசியலில் நடந்ததில்லை. இப்பொழுது தமிழக அரசியல் உயிர் பலி கேட்கும் அளவுக்கு போய்விட்டதா அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு சங்கடம் இருக்கிறது. Daily darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்முடைய அரசியல் களம். நேற்று நடந்த கரூரில் நடந்த அந்த சம்பவம், உயிரிழப்புகள் அப்படின்றது வந்து ஒரு அரசியலாக பா மாற்றப்படுகிறது அப்படின்றது ரொம்ப கஷ்டமா இருக்குது. நான் முன்னாடி சொன்ன பாயிண்ட் எல்லாம் அதை நோக்கி தான் இருந்தது. ஒரு உயிரிழப்பை வைத்து இத்தனை மக்கள் முப்பது பேரா நாற்பது பேரான்னு அது பார்த்து கவுண்ட் பாட்டுக்கு நம்ம வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற டைம்லேயே இருந்து பார்த்தீங்கன்னா கவுண்ட் பாட்டுக்கு வந்துட்டே இருக்குது. இதை வைத்தும் அரசியல் செய்கிறார்களே, இவர்களெல்லாம் எ எத்தகைய மக்கள், எத்தகைய அரசியல்வாதிகள், இல்லை பொதுமக்களே, ரசிகர்களாகட்டும் தொண்டர்களாகட்டும் நிறைய பேர் வந்து இதில் கான்ஸ்பிரசி தியரியெல்லாம் கொண்டு வந்து இதை ஒரு அரசியலாக மாற்ற பார்ப்பது அப்படின்றது வந்து ரொம்ப வருத்தமாக இருக்கிறது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம சொல்ல போகிறோம். முதல்ல யார் மேலே தப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்ணை மூடிக்கொண்டு நேரடியாக குற்றம் சாட்டப்பட வேண்டியது vijay அவர்கள் தான். என்னடா நீயும் திமுக கிட்ட காசு வாங்கிட்டியா, இதுதானா திமுகவுக்கும் நான் ஸ்பெஷலாக வரேன். vijay அவர்கள் செய்த தப்பு அப்படின்றத பார்க்கும்போது முதலில் இந்த மாதிரி ஒரு கூட்டம் ஒரு எஸ்டசி மோட்ல அதீத உணர்ச்சியில இருக்கணும், அதை நம்ம மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றதுல வந்து vijay அவர்கள் ரொம்ப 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 நுணுக்கமாக காய் நகர்த்துகிறார் அப்படின்றது டே ஒன்லேருந்தே நம்மளுக்கு தெரியுது. ஒரு பிரச்சார கூட்டத்துக்கு போகும்போது நைட் ஆயிடுச்சு, லேட் ஆயிடுச்சு, கிளம்பாம அந்த கேரவனில் உட்காந்து கொண்டு லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி விளையாடி கொண்டிருந்தார் vijay. தன்னுடைய ரசிகர்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன விளையாட்டுகளை ரசிக்கிறார்கள் அப்படின்றத vijay அந்த பல்ஸ் பிடிச்சி ஒரு அரசியல் தலைவராக தன்னை மெருகேற்றிக் கொள்ளாமல், பாரு என் ரசிகர்கள் நான் மாஸ் காட்டுறேன், அவங்கெல்லாம் சினிமாவில் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவில் thalapathy அப்படின்னு கத்துற மாதிரி தெருவிலும் அரசியல் செய்யும் போதும் கத்தணும் அப்படின்றத vijay அவர்கள் எதிர்பார்ப்பு பார்த்திருக்கிறது பச்சையாக தெரிகிறது. லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி விளையாடி விளையாடி ரசிகர்களை அந்த ஒரு மோடில் வச்சிருக்காரு. இன்னொரு மிகப்பெரிய ரெண்டாவது தப்பு vijay அவர்கள் என்ன செய்தார் அப்படின்னா, ஒரு காவல்துறை நிபந்தனை விதிக்குது, கவர்மெண்ட் ஒரு நிபந்தனை விதிக்குது. எப்படி ஒரு நிபந்தனை விதித்தாலும் அது எனக்கு எனக்கு எதிரான ஒரு அரசியல் அப்படின்றத vijay தீவிரமாக கட்டமைத்து கொண்டே இருந்தார். நான் பேச போகிறதே மூணு நிமிஷம், அதில் இதை பேசக்கூடாது அதை பேசக்கூடாதுன்னு கண்டிஷன் போடுறீங்க. நான் இந்த இடத்துல வேணும்னு கேட்டால் நீங்கள் இந்த இடத்த கொடுத்துருக்கிறீங்க, பவரை கட் பண்ணுறீங்க, அந்த எலக்ட்ரிக்கல் லைட்ஸில் வந்து டச் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஷட் டவுன் பண்ணுறீங்க. மைக் ரிப்பேர் மைக்கு ரிப்பேர் ஆகுது அப்படின்றதுக்கெல்லாம் கூட அரசு மீது த திமுக மீது ஒரு குற்றம் சாட்டிய vijay அவர்கள் தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் என்ன மாதிரியான செய்தியை இத்தனை நாளாக கடத்தி கொண்டிருந்தான்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம எது வேணாலும் பண்ணுவோம், அதுக்கு அகேன்ஸ்டாக பேசுறது எல்லாமே திமுக சதி, அதுக்கு அகேன்ஸ்டாக போயிடுச்சுனாலே அது திமுக செய்த சதி அப்படின்ற மாதிரி தான் இவர் பேசியிருக்காரு. ஸோ அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எப்படி மனநலம் இருக்குன்னா, ஒரு போலீஸ்காரர் சொல்றாரு, வேணாம்பா இதை தாண்டி நீ போகாத, இந்த பேரிகேட்டை உடச்சின்னு போகாத, ஏறி போகாத, தாவாத, கரண்ட் கம்பி மேலே ஏறாத, மரத்துக்கு மேலே ஏறாதன்னு போலீஸ்காரர்கள் சொல்லும்பொழுது இது திமுக சொல்லி தான் செய்கிறாங்க, stalin சொல்லி தான் செய்கிறாங்க, இது தவெக வென்றுவிடக்கூடாது, தவெக பெரிய அரசியல் கட்சியாக மாறிவிடக்கூடாது அப்படின்னு திமுக செய்கிற சதி இப்படின்ற மாதிரி மெசேஜ் தான் மனநிலைமை தான் இருப்பாங்க. ஸோ vijay அவர்கள் அந்த கூட்டத்துக்கு வரும்பொழுது போலீஸ்காரர்கள் ஒரு கட்டுப்பாடு விதித்தா விதித்தால் ஐயையோ இது நம்மளுக்கு அகேன்ஸ்டாக பண்ணுற ஒரு விஷயமாக இருக்கிறது, இது நம்ம பண்ணக்கூடாது, நம்ம தளபதிக்காக உயிரே கொடுக்கணும், இந்த அரசியலில் வந்து thalapathy ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த கூட்டம் ஒரு கட்டுக்கடங்காத கூட்டமாக மாறுகிறது. இந்த கூட்டத்தை நம்ம குறை சொல்வதா இல்லை அந்த கூட்டத்துக்கும் குழந்தைகளை கொண்டு சென்றவர்களை வந்து குறை சொல்வதான்னு தெரியல. vijay அவர்களும் இதற்கு ஒரு பொறுப்பு. நம்ம ஒரு ஃபோட்டோலாம் பார்த்துருந்தோம், அந்த கூட்டத்தில் இருக்கிற ஒரு குழந்தைய வாங்கி அந்த மாலையெல்லாம் வாங்குறது அந்த மாதிரியெல்லாம் vijay அவர்கள் பண்ணுறாங்க. இதே vijay அவர்கள் தான் அறிக்கை மூலமாக இந்த பொதுக்கூட்டத்துங்களுக்கு, இந்த நம்ம மீட் பண்ணுற விஷயங்களுக்கு குழந்தைகளை கூட்டிக் கொண்டு வராதீர்கள் அப்படின்னு அறிக்கை விட்டவர் அவர் தான். அவர் ஒரு அறிக்கையில சொல்லியிருக்காரு, ஒருத்தங்க குழந்தைகளை கூட்டின்னு வந்திருக்காங்க, உடனே ஒரு பொறுப்புள்ள அரசியல் தலைவராக vijay அவர்கள் என்ன செஞ்சிருக்கணும், குழந்தைங்களெல்லாம் ஏம்மா கூட்டின்னு வந்திருக்கேன் அப்படின்ட்டு மைக்கிலேயே அங்கே பேசியிருந்தா குறைந்தபட்சம் அவங்க ரசிகர்களுக்கு ஒரு ஆரவாரம் கிடைத்திருக்கும். தான் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷனை மீறுபவர்களை vijay அவர்கள் அங்கே கண்டிக்கிறார், இதை அவர் என்கரேஜ் பண்ணல அப்படின்ற ஒரு மெசேஜும் போயிருக்கும். ஆனால் vijay அவர்கள் இதெல்லாம் என்கரேஜ் பண்ணும்போது, ஓகே ஒருத்தவங்க குழந்தைங்களை கூட்டின்னு வந்துட்டாங்களா, பத்து வயசு குழந்தைய கூட்டின்னு வந்தாங்களா, நான் அஞ்சு வயசு குழந்தைய கூட்டின்னு வரேன், அவங்க அஞ்சு வயசு குழந்தைய நான் கை குழந்தைய கூட்டின்னு வந்து நான் மாஸ்க் காட்டுறேன் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டிக்கு தான் மீண்டும் மீண்டும் vijay ரசிகர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். அண்ட் மிக மிக முக்கியமான ஒரு தவறான விஷயம், vijay மீது நேரடியாக குற்றம் சாட்டக்கூடிய அந்த ஒரு தவறான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரச்சார இடத்திற்கு வந்த நேரம். காலையில் எட்டே முக்காக்கு நாமக்கல், மத்தியானம் ரெண்டு மணிக்கு கரூர். இதுதான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட டைம். மத்தியானம் ரெண்டு மணியா பன்னெண்டு மணியான்னு தெரியல, அந்த டைமில் தான் அவங்க கொடுக்கப்பட்டது. ஆனால் கரூருக்கு அந்த மத்தியான டைமில் வந்தாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஏழு மணிக்கு வராரு. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் டிஃப்ரென்ஸ் அப்படின்றத எல்லாராலையும் புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா அரசியல் கட்சி தலைவர்களுக்கு வருவதில் ஆயிரத்தி எட்டு சிக்கல்கள் இருக்கும். ஒன் ஹவர் டூ ஹவர் அப்படின்றது அக்செப்டபிள். ஆனால் அஞ்சு மணி நேரத்துக்கு மேலாக இவர் தாமதமாக வருகிறார்னா வேணும்ட்டே நான் வர வழியெல்லாம் கூட்டமாக இருக்கிறது அப்படியே ட்ரோன் வீடியோவில் ட்ரோன் ஷாட்டில் நீங்கள்லாம் கவர் பண்ணிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஊர்ந்து வரார் thalapathy. அவர் வந்து வீட்டை விட்டு வெளியே வராததற்கான காரணம் இதுதான். துப்புரவு பணியாளர்களுக்கு தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா கூட நம்மளால் நேரில் போய் ஹெல்ப் பண்ண முடியாததுக்கான காரணம் அதுதான். எந்த இடத்திலும் என் முகத்தை காட்டாமல் வருவதற்கு காரணம் இதுதான் அப்படின்னு காமிக்கிற அளவுக்கு எப்போ எனக்கு எப்பவுமே கூட்டம் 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 அப்படின்றத காமிக்கணும்ட்டு vijay அவர்கள் ரொம்ப ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்கிறார். இதுதான் நீங்கள் ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு அப்படின்றத பார்க்கணும். தன்னுடைய தொண்டர்கள், தன்னுடைய மக்கள் தனக்காக ஐந்து மணி நேரம் ஆறு மணி நேரம் எவ்வளவு தாமதமானாலும் அந்த கூட்டம் எனக்காக காத்து கொண்டிருக்கும் அப்படின்னு தெரிகிற ஒரு தலைவன் துடிக்கணும். அதை மிஸ்யூஸ் பண்ணி அதை ஒரு அரசியல் லாபமாக மாற்றலாம் அப்படின்னு நினைக்கிறது மிக மிக ஒரு தவறான விஷயம். அடுத்ததாக இப்போ திமுக பக்கம் வரும். திமுக மேலே எல்லாரும் சொல்ற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு அரசியல் இது பண்ணுறதுக்காகவே இவங்க நாடகம் பண்ணிட்டாங்க, இவங்க பிளான் பண்ணி பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கான்ஸ்பிரசி தியரி எல்லாம் பண்ணுறாங்க. சி ஒரு அரசில் இருக்கிற பொறுப்பு வந்து என்ன வேணாலும் அரசியல் பண்ணலாம் அந்த கட்சி. ஆனால் இந்த மாதிரி உயிர் பலி ஆகிற விஷயம் வந்து அவங்களுக்கு எப்போவுமே அகேன்ஸ்டாக தான் போகும். நேச்சுரலாகவே ஒரு மரணம் நடந்தால் அதுக்கு திமுக அரசு தான் காரணம் அப்படின்னு குற்றம் சாட்டுவாங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இதை தெரிந்து கொண்டே திமுக ஏன் வாலண்டியரே இப்படி அரசியல் பண்ணணும் அப்படின்றது எனக்கு புரியலை. ரெண்டாவது, திமுக இதுக்கு பொறுப்பெடுத்துக்க வேண்டுமா, திமுக அரசு இதற்கு பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டுமானா எஸ், நிச்சயமாக. ஏன்னா போலீஸ், இந்த டிபார்ட்மெண்ட், உள்துறை, அது எல்லாமே முதலமைச்சருடைய நேரடி கண்காணிப்பில் இருக்கக்கூடிய துறைகள். அதனால ஒரு அசம்பாவிதம் என்று நடந்தால் அது நிச்சயமாக பொறுப்பு அப்படின்றது அரசுக்கு, திமுக அரசுக்கு நிச்சயமாக போகும். இதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனா இவங்க எழுதுற கான்ஸ்பிரசி தியரி எல்லாம் பாத்தீங்கன்னா, ஒரு அமைச்சர் உடனே எப்படி உள்ள வந்துட்டாரு, இவ்வளவு சீக்கிரம் எப்படி வந்துட்டாரு, அவர் எதுக்கு அழுறாரு? சி ஒரு அசம்பாவிதம் நடந்தது, அதுல பொலிட்டிக்கல் மைலேஜ் எடுப்பாங்களா அப்படின்னா திமுக எடுக்க பார்க்கிறது, அதுல வந்து சந்தேகம் இல்லை. ஏன்னா vijay அவர்கள் அதற்கான ஸ்பேஸை வந்து உருவாக்கி கொடுத்து கொண்டிருக்கிறார். திமுக அதை பொலிட்டிக்கலா எப்படி பண்ணுமோ அது பண்ணிருக்குது. அவங்க டுவெண்ட்டி ஃபோர் பை செவன் அதுல தான் இருக்கிறாங்க. ஒரு பிரச்சனை நடந்து விட்டால் அது உடனடியாக அரசியலாக எப்படி மாற்றுவது அப்படின்றத திமுக வந்து அண்ணா காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் பண்ணிருக்கு. அதுல எந்த விதமான சந்தேகமும் நம்மளுக்கு கிடையாது. ஆனா இதை பிளான் பண்ணி இப்படி முப்பது பேர் சாவணுன்றதுக்காக இவங்க பிளான் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டால் அதுக்கெல்லாம் நிச்சயமாக கிடையாது. நிறைய பேர் வந்து இந்த டிரான்ஸ்ஃபார்மரு, what is that, அந்த பவர் கட் ஆயிடுச்சு அப்படின்றத வந்து பெரிய விஷயம் சொல்றாங்க. இது ஒரு பேசிக். இங்கே அரசியலை தூரமாக இருந்து வேடிக்கை பார்த்தவர்கள் கூட இது புரிந்து கொள்வார்கள். நியூஸ்ல கூட ரிப்போர்ட் ஆயிருக்கு, பாலிமர் நியூஸ் செவன் பண்ற சேனல்ல கூட ரிப்போர்ட் ஆயிருக்கு. ஜென்ரேட்டரெல்லாம் இவங்க தள்ளி விட்டுட்டு போய் அந்த கூட்டத்துக்கு முண்டி அடிச்சுன்னு ஓடுறாங்க. ஸோ ஒரு பவர் கட் ஆச்சுன்னா உடனடியாக பவர் ரெஸ்யூம் ஆகணும் அப்படின்றதுக்காக வந்து ஜென்ரேட்டர் வச்சிருக்காங்க. அதையே நீங்கள் டேமேஜ் பண்ணீங்கன்னா உண்மையிலே பவர் கட்டுன்றது நேச்சுரலான ஒரு விஷயம் தான். அதுவும் திமுக ஆட்சிக்கும் பவர் கட்டை பற்றி நம்ம கேட்க தேவை இல்லையா, எல்லாருக்கும் தான் அங்கே பவர் கட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் போதாக்குறைக்கு bussy anand அவர்களே ஒவ்வொரு மீட்டிங்லையும் சொல்கிற வார்த்தையை நீங்கள் கவனிச்சிருக்கணும். சேரை தூக்காத, மரத்து மேலே ஏறாத, கரண்ட் கம்பி மேலே ஏறாதன்னு அவரே கத்திட்டு இருக்காரு. ஸோ அந்த கரண்ட் கம்பி மேலே ஏறி யாராவது ஒருவருடைய உயிர் பறிக்கப்பட்டால் அந்த ஏரியாவில் இருக்கிற இபி ஏஇயோட வாழ்க்கை தான் போகும். நீங்கள் ஏன் அந்த நேரத்தில் பவர் கட் பண்ணல, ஒருத்தங்க ஏறுற அளவுக்கு நீங்கள் வேடிக்கை பார்த்துருந்தீங்களா அப்படின்றது அந்த இபியோட டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் மிகப்பெரிய தலைவலியாக மாறி இருக்கும். ஸோ இந்த பவர் கட் அப்படின்றது ஒவ்வொரு அரசியல் கட்சி கூட்டங்களிலும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். குறிப்பாக லேட்டாக வரக்கூடிய தலைவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக எப்படி வருவாங்கன்னா, அவங்க கிளம்புற மார்க்கத்துலேருந்து ஒரு மறைமுகமாகத்தான் வருவாங்க. அந்த விண்டோ எல்லாம் டின்ட்டு பண்ண அந்த காரில் தான் வருவாங்க. நேராக அந்த ஸ்பாட்டுக்கு வந்த உடனே, பிரச்சார ஸ்பாட்டுக்கு வந்த உடனே அவர்களுடைய முகத்தை காண்பித்து மக்களிடையே உரையாற்றுவார்கள். இது ஜென்ரலாக நடக்கக்கூடிய விஷயம்தான். கூட்டம் கூடி இருக்கிற ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ரேடியஸ்ல இருந்து தான் அவங்க லேட்டாக வரதுக்கான அந்த டிராஃபிக் அப்படின்றது ஸ்டார்ட் ஆகுமே தவிர திருச்சியிலேருந்தே சேலம் வர வர வரைக்கும்லாம் யாருக்கும் ஆகாது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொட்டு, இன்று ஆட்சியில் இருக்கும் stalin அவர்களை தொட்டு, எதிர்கட்சி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அண்ட் முக்கியமாக அண்ணாமலை அவர்கள், இந்த மாதிரி பெரிய பெரிய மாஸ் இருக்கிற தலைவர்களே சாந்தமாக ஒரு கூட்டம் நடத்திட்டு போறாங்க.
தமிழ்நாட்டில் மூலை முடுக்கெல்லாம் அவர்கள் வந்து கூட்டம் நடத்திட்டு போனாங்க. எங்கேயுமே பெரிய அளவுக்கான தாமதங்கள் இல்லை. ஆனால் நான் அப்படியே சென்னையிலேருந்து வெளில வரும்போதே எனக்கு தாமதம் இருக்குது அப்படின்ட்டு பில்டப் கொடுக்கணுன்றதுக்காக இந்த அரசியல் செய்யும் இந்த மாதிரியான அரசியலால் தான் இத்தகைய மரணங்கள் நிகழ்ந்திருக்கின்றன அப்படின்னு பார்க்குறோம். தமிழகம் பல்வேறு துயரங்களை சந்தித்திருக்கிறது. ஆனால் இது ஒரு அரசியல் கட்சிக்காக இளைஞர்கள், முக்கியமாக அந்த கூட்டத்தில் வந்து இளைஞர்கள் அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். அத்தகைய இளைஞர்கள் கூட்டம் வந்து தேவையில்லாமல் எதற்காக இறந்தோம் அப்படின்றது தெரியாமல் இப்படி ஒரு கூட்டத்தில் சிக்கி இறந்திருப்பது அப்படின்றது உண்மையிலே மன வருத்தமாக இருக்கிறது. இனி வரும் காலங்களில் vijay அவர்கள் நிச்சயமாக அரசியல் கூட்டங்கள் ப பங்கு பெறுவார். அவருக்கு ஒரு கில்ட் ஃபீல் இருக்கும் அப்படின்றதில் மறுப்பதற்கில்லை. ஆனாலும் அதையும் தாண்டி தமிழக அரசியலில் அவருடைய பங்களிப்புக்காக அவர் இனிமேலும் நிறைய கூட்டங்களை நடத்துவார் அப்படின்றதுல சந்தேகமில்லை. ஆனால் தொண்டர்களை சரியாக அவர் வழி நடத்தி ஒரு அரசியல் மயப்படுத்தி அந்த கூட்டங்களை நடத்த வேண்டும் அப்படின்றதுதான் நம்முடைய கோரிக்கையாக இருக்கிறது. உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இந்த இத்தனை இறப்புகளுக்கு காரணம் அரசியல் காழ்ப்புணர்ச்சியா, அதாவது அரசியலில் வந்து இவங்க ப்ராப்பராக ஒரு பாதுகாப்பு இல்லாமல் திமுக செய்த தவறா, இல்லை vijay அவர்கள் பொறுப்பின்மையா அப்படின்றது உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.